உங்களுக்கு ஆதரவான குரல் கொடுக்க இன்னைக்கு நிறைய பேர் இருப்பாங்க. எனவே அதன் மூலமா உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு சந்தோஷமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல இனிமையான செய்திகள் கிடைக்க இன்னைக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குங்க. அந்த அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். இன்னைக்கு நம்ம ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்ன செஞ்சா நமது ராசிக்கான நன்மைகளை இன்னும் அதிகம் செஞ்சுக்க முடியும், என்னென்ன செஞ்சா நமது பிரச்சனைகளை நம்ம தவிர்த்துக்க முடியும், இன்றைய தினத்துல எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோல அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைத்து அனைவரும் வாழ்வில் வாழ்வாங்கு வாழ இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரை 22 ஏப்ரல் 2022ங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினமாக உள்ளதுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இந்த தினம் ராசி அதிபதி 7 குடையவன் 5ஆம் இடத்தில் சேர்க்கை பெற்றுள்ளது மிகச்சிறந்த ஒரு சேர்க்கையாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் லாபஸ்தானாதிபதி 11க்கு அதிபதியான சூரியன் 7ஆம் இடத்தில் உச்சம் பெற்றுள்ளாருங்க. இது தவிர 4ஆம் இடத்துல யோகாதிபதி சனி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கிறதுனால இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு ஆனந்தம் பெருகக்கூடிய நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரின் ஆரோக்கியமும் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அனைவருக்கும் உங்களது உடல் நலன் மிக சிறப்பாக உங்களுக்கு காரியங்களுக்கு ஒத்துழைக்கக்கூடிய வகையில் மிகச் சிறப்பாக இருக்கிறதுனால அதன் மூலமாகவும் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இருக்குங்க. குடும்பத்துல அமைதி, ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு குடும்பம் மிகச்சிறப்பான சந்தோஷமானதாக அமையுங்க. உங்களுடைய புரிதல் நல்லபடியாக உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க சிறப்பாகவே செயல்படுவீங்க. நல்ல ஒரு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் உண்டுங்க. மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பா மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் அமையுங்க. இந்த தினம் மிகப்பெரிய நல்ல நன்மைகள்லாம் உங்களுக்கு நடைபெறும். சிலருக்கு வந்து இந்த அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. அதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் அதன் மூலமா நீங்க கிடைக்க முடியுங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். சில நண்பர்கள் உங்களை வேணும்னே சில சிக்கல்களை மாட்டி விட்டுட்டு கிளம்ப வாய்ப்புகள் இருக்கு. எனவே கொஞ்சம் கவனமா உங்களுடைய நண்பர்களுடன் பழகுங்கள். தேவையான நல்ல குணங்கள் உள்ளவர்களோடு மட்டும் இன்றைய தினம் நீங்கள் சேருங்க. சேரக்கூடாதவர்களிடம் சேர வேண்டாம். எனவே அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. சரியான நட்பு இன்றைய தினம் கண்டிப்பா அவசியங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. நல்ல ஒரு தன லாபங்கள் உண்டு. இன்றைய தினம் வியாபாரத்துல உங்களுக்கு ஆதரவான குரல் கொடுக்க நிறைய பேர் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல வெற்றிகரமான சூழ்நிலையும் அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கைக்கு வளம் சேர்க்கக்கூடிய வகையில் நல்ல வழிமுறைகளை இன்றைய தினம் நீங்கள் கண்டறிவீங்க. எனவே அதுக்கான வழிமுறைகளை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குங்க. வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய யோகமான நல்ல பாதை உங்களுக்கு புலப்படுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல ஊதிய உயர்வு உங்களுக்கு இன்றைக்கு இன்கிரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினம் தொலைநோக்கு பார்வையுடன் நீங்கள் செயல்படுறது நல்லதுங்க. இன்றைய தினம் சில தொலைபேசி வழி தகவல் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. அது உங்களது தொழில் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் மற்றவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா அதை நீங்க பாராட்டுவீங்க. அதன் மூலமா நீங்க சந்தோஷத்தை இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் சில நெருங்கிய நண்பர்களிடம் உதவியோட நீங்க இன்னைக்கு நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்கு. சில தொழிலதிபர்களுக்கு இன்றைய தினம் நிறைய பணம் வருமானம் உங்களது நண்பர்களின் ஆதரவுடன் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை சிலர் காயப்படுத்த விரும்பக்கூடிய தினமாக அமைய பெறலாம். உங்களுக்கு எதிராக வலுவாக செயல்பட நினைப்பார்கள். ஆனாலும் நீங்கள் சமாளித்து விட முடியும். நீங்கள் இன்றைய தினம் தவறான சேர்க்கையை மட்டும் கைவிடுவது நல்லதுங்க. நீங்கள் இது போன்ற கவனமில்லாத செயல்களை நீங்கள் இன்றைய தினம் செய்துவிட வேண்டாம். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு வலுவான சூழ்நிலையில் உங்களது மன தைரியத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டியது இன்னைக்கு அவசியங்க. இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கங்க. அதன் மூலமாக உங்களது பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்து கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் சில கெட்ட பழக்கங்கள் உங்களது மனம் கவர்ந்த காதலரை உங்களுடைய காதல் வாழ்க்கையை மோசமாக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் கெட்ட பழக்கங்களை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கைவிட வேண்டுங்க. எந்த பிரச்சனைகளையும் இன்றைய தினம் நீங்கள் சமாளிக்க உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சில நல்ல உறுதிமொழிகளை கொடுக்க வேண்டியது அவசியங்க. ஏதாவது கெட்ட பழக்கங்கள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அது இன்னைக்கு உங்களது வாழ்க்கை துணைக்கு அல்லது உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு தெரிய வர வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் அதுக்கான நல்ல ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக நல்ல ஒரு கமிட்மெண்ட் கொடுத்து இனிமே நான் இந்த மாதிரி பழக்கங்களை வச்சுக்க மாட்டேங்கிற மாதிரி கமிட்மெண்ட் கொடுத்து நீங்கள் உங்கள் காதல் வாழ்க்கையை காப்பாற்றிக்க முயற்சி செய்யுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய மனம் கவர்ந்த காதலுடன் உங்களுக்கு கோபப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. எனவே அதை சமாதானப்படுத்துறதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்க. இப்போ காலகட்டம் வந்து ரொம்ப ரொம்ப மாறிக்கிட்டே வருதுங்க. இந்த மாறி வரும் காலகட்டத்திற்கு ஏற்ப நீங்கள் உங்களை மாற்றிக்கிறது ரொம்ப முக்கியங்க. இல்லைன்னா நீங்கள் தேவையில்லாத சில சண்டைகள் காரணமாக நேரத்தை வீணாக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையுங்க. எனவே அனுசரித்து போங்க. இன்றைய தினம் உங்களது பழைய நண்பர் ஒருவர், உங்களது வாழ்க்கை துணையுடன் பழகிய நண்பர் ஒருவர் உங்களுக்கு சில பழைய நல்ல இனிமையான ஞாபகங்களை நினைவுபடுத்தி மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் பச்சை கலர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. கிரீன் கலர் உங்களுக்கு ராசியான ஒரு நல்ல நிறமா இன்னைக்கு இருக்கும். இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 9ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியா இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க, இம்பார்ட்டன்ட்ங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விளையாட்டு தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு அன்னைக்கு அதிக ஆர்வம் இருக்கும். விளையாட்டுகளில் நீங்கள் இன்னைக்கு அதிகமாக ஆர்வத்தோட கலந்துக்கிட்டு அதில் நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலையை நீங்கள் அடைய வாய்ப்புகள் இருக்கு. இதனால உங்களது உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. எதிர்காலம் எப்படி இருக்கும், எதிர்காலத்துக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்குங்க. குட் நியூஸ் வந்து இன்னைக்கு உங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமாக உங்களுக்கு கை கிடைக்கும். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. குறிப்பாக உங்களது இளைய உடன் பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது உங்களுக்கு சின்ன சின்ன உபாதைகள் இருந்திருந்தால் அது இப்போ குணமாகக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ஏதாவது சொத்து சம்பந்தமான பிரிவினைகள் இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான நல்ல விஷயங்கள், உங்களது எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய நல்ல ஒரு மனநிலையில் இன்னைக்கு கண்டிப்பாக அமையுங்க. எனவே பாக பிரிவினை உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். உங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க இன்றைய தினம் நிறைய நிறைய பேர் இருப்பதை நீங்கள் கண்கூடாக காண முடியுங்க. எனவே ஆதரவு பெருகும் நாளாக இன்றைய தினம் அமையும். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது வீடியோ பற்றின உங்களோட பொன்னான கருத்துக்களை எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நமது Thulam today rasi palan சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்துறது மூலமாக டபுள் பெனிஃபிட் பெறலாம். அதாவது உங்களுக்கும் நமது புதிய வீடியோக்கள் போட்ட உடனே சுட சுட மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துடும். எங்களுக்கும் நமது வீடியோ போடுறதுனால நல்ல ஒரு உந்து சக்தியாக ஒரு என்கரேஜாக அது அமையுங்க. எனவே சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day.